இப்போ மீண்டும் திருவடி புகழ்ச்சி வள்ளல் பெருமானார் உங்களை எழுத சொன்னாரு அப்படின்னு சொல்லி பெங்களூர்ல இருந்து நான் எனக்கு முன்பின் அறிமுகம் இல்லாத ஒரு அடியவர் நம்மளுடைய யூடியூப் சேனலை பார்த்து திருவடி புகழ்ச்சிக்கு நீங்க கட்டாயம் ஒரு புத்தகம் எழுதணும்னு வள்ளல் பெருமானார் எங்கிட்ட சொன்னாரு அப்படின்னு சொல்லி அவர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி தினமும் அவர் எனக்கு மெசேஜ் பண்ணிகிட்டே இருந்தார். ஃபோன்லையும் நிறைய விண்ணப்பம் வச்சுட்டே இருந்தார். என்னால் புத்தகம் எழுத முடியுமா அப்படின்னு யோசித்தேன். ஆனால் அவர் பெருமானார் சொன்னார் அப்படிங்கிற உடனே நானும் பெருமானார் மேல ஒரு பாரத்தை போட்டுட்டு திருவடி புகழ்ச்சி எழுதினேன். அந்த ஸ்பிரிட் எழுதிக்கிட்டு இருக்கும்போதே அவ்வை குரல் அப்படிங்கக்கூடிய பகுதி, ஏற்கனவே அவ்வை குரல் இதுக்கு அடுத்து சொல்ல வேண்டிய பகுதியாக தான் நம்ம தேர்வு பண்ணி வச்சிருந்தோம். இப்போ அவ்வை குரலும் நம்ம அதை புத்தகமாகவே வெளியிட்டலாம். இதில் ஒரு புத்தகமாக வெளியே வர்றதுங்காட்டி வெப்சைட்டில் போட்டு அந்த யூடியூப்ல போட்டு படிக்கிற அன்பர்கள் படிச்சுட்டு போட்டு, ஏன்னா இப்போ வந்து ஆன்ம தேடல் வந்து பரவலாக எல்லா பக்கமும் இருக்குது. அவங்களுக்கு ஒரு இது ஒரு உபயோகமாக இருந்ததுன்னா எம்பெருமான் திருக்கருணை அதுவாக இருந்தால் இருக்கட்டும்னு. அப்போ திருவடி புகழ்ச்சியை எழுதி முடிச்சாச்சு. ஒரு மூணு நாலு நாளைக்குள்ள திருவடி புகழ்ச்சி எழுதி முடிச்சாச்சு. இப்போ அவை குரலும் ஏறத்தாழ பத்து பகுதி, அதாவது அது முன்னூற்றி முப்பது முன்னூற்றி பத்து குறள் கொண்டது ஒரு பகுதியாக இருக்குது அவை குறள்ங்கிறதுல. அதில் நூறு பகு நூறு குறளுக்கு விளக்கு எழுதியிருக்கிறேன். இந்த சூழ்நிலையில ஞானத்தாளிசைய கட்டாயம் நீங்கள் சொல்லுங்க, எங்களுக்கு நீங்கள் நாங்கள் தான் முதல்ல முன்ன விண்ணப்பம் வச்சோம், நீங்கள் திருவடி புகழ்ச்சி எழுத ஆரம்பிச்சிட்டீங்க, தாயுமானவர் சொல்லிட்டீங்க, நீங்கள் எங்களை சொல்லணும் அப்படின்னு சொல்லி மீண்டும் அன்பர்கள் கேட்டாங்க. எனக்கு என்ன தகுதி இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. ஆனால் ஒருவேளை எம்பெருமானுடைய திட்டமாக இருக்கலாம் அப்படின்னு நானாக என்னை மனதை தேத்திக்கிட்டா கூட என் தகுதி என்னன்னு தெரியாமல் நான் இதில் இறங்குறேனோ அப்படின்னு நினச்சேன். இதை மாணிக்க வாசகரால் எழுதப்பட்டது ஞானத்தாளிசை அப்படின்னு. மாணிக்கவாச மாணிக்கவாசகருங்கக்கூடிய பேரில் நிறைய மாணிக்கவாசகர்கள் இருக்கலாம். மாணிக்கவாசகர் இதை எழுதினார் அப்படின்னா மாணிக்கவாசகர் ஏற்கனவே எழுதிய அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு பாடலும் ஒரு யோக விளக்கம் அப்படிங்கக்கூடிய தலைப்பில் நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோம். இந்த ஞானத்தாளிசையை கேட்குற எல்லாருமே சித்த யோகத்துல பயிற்சி உள்ள அடியவர்கள் கேட்கிறாங்க. அது வாசி பயிற்சி அவங்க பண்றவங்க. வல்ல மணிவாசக பெருந்தகையே கதியே போற்றி அப்படிங்கக்கூடியதை அவரை ரொம்ப அற்புதமா சொல்றாரு. என்னுடைய கதியே போற்றி அப்படின்னா, கதின்னா எனக்கு வேற யாருமே ஆதரவு இல்லை, நீதான் கதி அப்படின்னு அதுக்கு ஒரு பொருள். கதியே போற்றி அப்படின்னா, கதி அப்படின்னா வாசி, அதாவது இதுவரைக்கும் நமக்கு போவதும் வருவதுமாக இருந்த மூச்சுக்காற்றை நாம் வந்து அதுவே கதின்னு ஆக்கி கொண்டு நாம் நிரந்தரமாக பிறவா நிலைக்கும் இரவா நிலைக்கும் போவதற்கான அது ஒரு பயிற்சி, அது கதி. அப்ப கதி எடுத்தல் அப்படின்னா வாசி யோக பயிற்சியாளர்கள் அதை சொல்லுவாங்க, கதி எடுத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்ப கதி எடுக்கிறத பத்தி இதை நம்ம நம்ம சொல்றதுன்னா அறுநூத்தி ஐம்பத்தெட்டு பாடலையும் கதியை பத்தி தான் அவர் சொல்லியிருக்கிறாரு. நம்ம அதை ஒரு பெரிய புக்காவே போட்டுக்கிறோம். அறுநூத்தி ஐம்பத்தெட்டு பாடலும் ஆயிரத்தி அறநூறு பக்கம் ஏதோ சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். அது மாதிரி ஒரு பெரிய புத்தகமா போட்டுக்கிறோம். அது மட்டும் இல்ல, அந்த அறுநூத்தி ஐம்பத்தெட்டு பாடலுக்கும் யோக விளக்கமாகவே யூடியூப்ல ஏற்றி வச்சிருக்கிறோம். எத்தனை பேர் பார்த்தாங்க பார்க்கலங்கிறது நமக்கு தெரியாது. நாமும் அதை மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கணும் அப்படிங்கக்கூடிய முயற்சியும் நம்மகிட்ட நம்ம அன்பர்கள் யாரும் நிறைய பெற்ற இந்த இது கிடையாது, ஆண்ட்ராய்டு போன் கிடையாது. அதனால பார்க்குற அன்பர்கள் பார்த்த பேர்கள் பார்க்கட்டும் அப்படிங்கிற மாதிரி நாமளும் விட்டுட்டோம். ஏன்னா எங்கேயும் தேடல் இருந்துச்சுன்னா இதுதான் அவர்களுக்கான பயிற்சி முயற்சினா இறைவனே காட்டி கொடுப்பான் அப்படிங்கிறதுல எனக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை. ஏன்னா என்னை தேடி இறைவனே வந்தான். அப்ப என்னை தேடி மணிவாசகர் வந்தார், என்னை தேடி வள்ளல் பெருமானார் வராரு, தாயுமானவர் வராரு, எல்லாருமே வராங்க. ஏன் வராங்கன்னா நான் ஆணவத்துல சொல்லலை என்னை தேடி வராங்கன்னு. நான் அவர்கள்ட்ட பிச்சை கேட்டேன். என்ன, நான் வந்து ஒரு பெண் குழந்தை, நான் வெளியே போய் என்னால எதுவும் சாதிக்க முடியாது, நான் வளர்ந்த சூழ்நிலையும் அப்படி, வளர்க்கப்பட்ட சூழ்நிலையும் அப்படி, சமுதாய அமைப்பும் நான் வாழ்ந்த போது அப்படி இருந்தது. அதனால நான் வந்து இறைவன்ட்ட நான் வெளியே எங்கேயும் போக முடியாத ஒரு சூழ்நிலையில் வாழ்றேன், எனக்கு நீயே கதி அப்படின்னு சொல்லி நான் கேட்கும்போது இந்த கதி பற்றி பேசக்கூடிய அந்த சிவானந்த பரமஹம்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அவருக்கு நேரடி சீடர்கள் பனிரெண்டு பேரு. அதுல ஒரு சீடர் அவரே தேடி வந்தாரு. தேடி வந்தாருன்னா அதுக்கு முன்னால எனக்கு மணிவாசக பெருந்தகையாலேயோ அல்லது வள்ளல் பெருமானாரா எனக்கு யாருன்னு அப்படின்னு தெரியல, ஒரு ஒளிவண்ண திருமேனி எனக்கு கதி பற்றியும் நான் அடைய வேண்டிய அருள் அனுபவங்கள் பற்றியும் அதுவே காட்டி கொடுத்ததுனால எனக்கு வெளியே யார்கிட்டக்கும் அதை பத்தி சொல்லவும் முடியலை. ஏன்னா என்னுடைய வயது அப்படி, அவங்க என்னை தேடி வரும்போது. ஆனா இந்த பயிற்சியாளர்கள்லாம் அவருடைய நேரடி சீடர் சங்கரா சுவாமி சங்கரானந்தா அவர் வந்து நம்ம வீட்டுக்கு வந்து அளவலாவி எல்லாம் பண்ணியிருக்கிறாரு. திருவருள் கூட்டி வைக்க நான் அவர்கிட்ட எல்லாமே கேட்டுக்கிறேன். எனக்கு இந்த இந்த இதை பத்தி அப்போ வந்து எனக்கு விரிவாக பேசக்கூடிய மனநிலையும் இல்லை, அந்த வயதும் இல்லை. நான் வந்து உங்களுக்கு இது மாதிரி எடுத்து சொல்லக்கூடிய வயதும் பக்குவமும் எனக்கு வரல. ஆனாலும் என்னுடைய உள்ளுணர்வு, ஏ நாம் ஏற்கனவே ஒரு ஒரு பயிற்சி வாங்கிட்டோம், அதுக்கப்புறம் இன்னொருத்தர்கிட்ட போய் நம்ம வாங்க வேண்டாம் அப்படிங்கன்னு என்னுடைய உள்ளுணர்வு சொன்னதுனால நான் வந்து நான் அதை அதை பற்றி வாங்கலை. எங்கள் சித்தப்பா எல்லாருமே வாங்கினாங்க அவர்கிட்ட உபதேசம். அவங்கெல்லாம் வந்து சித்த உபதேசம்னு அவங்க வாங்கினாங்க, அவங்க பயிற்சி பண்ணாங்க. அது வேற விஷயம். நான் அங்கே போகலை. எப்படினாலும் அந்த குரு வந்து சீடனை தேடி போகணுமா, சீடன் குருவை தேடி போகணுமா அப்படின்னா இரண்டும் நடக்கு உலகத்துல. அருளடியவர்களை தேடி ஆண்டவன் வருவதும் ஆண்டவனை தேடி அருளடியவர்கள் போவதும் காலங்காலமாக நடந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு இது. அது நம்மளுடைய பாரத தேசத்துல அருளடியவர்களுடைய பயிற்சி முயற்சி அளவு கடந்த ஆழமானது. அது சொல்லுதற்கு அரியது, அது எப்படிப்பட்டு எப்படின்னு விவரிக்க முடியாதது. அந்த உலகமயமாக்கல், தாராளமயமாக்கல், பொருளாதாரமயமாக்கல் இதெல்லாம் வந்து அரசியல் சூழ்நிலையில எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா ஆன்மீகத்துல மட்டுமே இந்த உலகமயமாக்கல், தாராளமயமாக்கல், பொருளாதாரமயமாக்கல் ஆன்மீகத்துல மட்டுமே சாதிக்க முடிந்தது அப்படின்னா அது இந்தியா பாரத தேசம் சாதிச்சு காமிச்சது. ஒரு மேக்ஸ் முல்லர்னு ஒருத்தர், அவரு ஜெர்மன் நாட்டுல பெரிய தத்துவ மேதை. அவர் வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சரை பத்தி கோடானு கோடி மக்கள் உணரக்கூடிய அளவிற்கு அவர் பதிவு பண்ணியிருக்கிறார். ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய எழுத்தும், அவர் வந்து கல்வி அறிவு இல்லாதவர், அவருடைய உபதேசங்களை எழுத்து வடிவில் அமைத்து கொடுத்தவர் மகேந்திரநாத் குப்தா அப்படிங்கக்கூடிய ஒரு பெரியவர். அவர் தான் கொண்டு சேர்த்தது சுவாமி விவேகானந்தர். அப்ப உலகமயமாக்கல் எங்க நடந்துச்சு? நம்மளுடைய ஆன்மீக தளத்துலதான் நடந்துச்சு. அது ஆன்மீக பூமியான இந்தியாவில் நடந்தது. இதே கருத்தை தான் நம்மளுடைய ராம் சுவாமி ராம் தீர்த்தா அப்படின்னு சொல்லி விவேகானந்தருடைய சீடர் அவர். அவர் அமெரிக்காவில் போய் நம்ம நம்ம எல்லாரும் இந்த உலக மக்கள் எல்லாருமே வந்து மிகப்பெரிய அளவுல மக்களை தன் வசப்படுத்துவதற்கு எல்லாரும் நீங்கள் பாவிகள் பாவிகள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க நேரத்துல சுவாமி விவேகானந்தரும் சுவாமி ராம் தீர்த்தரும் போய் வெளிநாட்டுல போய் it is a sin to man, இவனை இவனை வந்து சின்னர், அதாவது it is a sin to man call as a sinner, அவனை வந்து ஒரு சின்னர்னு நீ கூப்பிட்டேன்னா அதுதான் சின் அப்படிங்கிறாங்க. நீ வந்து ஒரு மனிதனை பாவி அப்படின்னு அழைச்சா அது பெரும்பாவம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப it is a சின், அது பெரும்பாவம், நம்மள அப்படி சொல்லல. ராம் தீர்த்தா போய் மக்களை அட்ரஸ் பண்ணும்போது my divine soul in the form of God அப்படி அவர் சொல்றார். என்னுடைய என் இதயத்தில் இருக்கக்கூடிய டிவைன் சோல்லாம் இந்த வண்ணமும் வடிவமாக இறைவனுடைய வடிவத்தில் இருக்கிறீங்க அப்படின்னு அவர் அட்ரஸ் பண்றார். அப்ப இந்த மாதிரி உலகமயமாக்கலும் தாராளமயமாக்கலும் எங்க இருந்து புறப்பட்டு போச்சுன்னா பாரத தேசத்திலிருந்து தான் புறப்பட்டு போச்சு. மணிவாசகர் சொல்றாரு, எப்பெரும் தன்மையும் எவ்வவர் திறமும் அத்திரம் அதனால் ஆண்டு கொண்டு அருளிய பரிசு அப்படிங்கிறார். எந்த ஜனங்களும் எப்படி வேணா இருக்கட்டும் ஐயா, அவங்க அவங்க தன்மை அவங்கவங்களோட. ஆனா ஆண்டு கொள்ளணும்னு இறைவன் வந்துட்டானா எல்லாரையும் ஆண்டு கொள்வான். யாவரும் பெறவரும் ஈசன். நீ வந்து சலிச்சு போக வேண்டாம், எனக்கு தகுதி இருக்கா, எனக்கு தகுதி இல்லையா, என் தகுதியை வந்து அவன் தான் நிர்ணயம் பண்ணணும், வேற யாரும் மனிதர்கள் நிர்ணயம் பண்ணக்கூடாது. நான் செய்ய வேண்டியது என்ன? ஜீவகாருண்ய பணி, கரண ஒழுக்கம், இந்திரிய ஒழுக்கம். நான் என்னுடைய பொறிகளையும் புலன்களையும் கட்டுப்படுத்தி கொண்டு எம்பெருமானை சரணடைந்து இல்லற சுகம் எதையும் அனுபவிக்க வேண்டாம்னு அருளாளர்கள் சொல்லலை. துற்றவை துறந்த வெற்றியுராக்கையாக போக வேண்டும் என்று அவர்கள் சொல்லவே இல்லை. அப்ப அதுக்கு தகுந்த மாதிரி நம்முடைய வாழ்க்கை தரத்தை வச்சுக்கோங்க அப்படின்னு மணிவாசக பெருந்தகை சொல்றார். அவர் அப்படி சொல்லிட்டு, நான் வந்து நீளாகலம் காண முடியாத அந்த பரத்தை எனக்குள்ள கண்டுகொள்ளக்கூடிய தன்மையை நான் சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு. இது எதற்கு ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எந்த காலத்துல சொல்லி வச்சிருக்கிறாங்க பாருங்க. உலகம் முழுசு வெப்பமயமாதல் வெப்பமயமாதல், உலகமே அலறுது வெப்பமயமாதல். நீ வெப்பமயமாதலுக்கு நீ பெட்ரோல் கார்பன் சம்பந்தப்பட்ட எல்லா பொருளையும் நைட்ரஜன் சம்பந்தப்பட்ட எல்லா பொருளையும் நீ குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறது, நீ வந்து மெட்டீரியலை குறைக்க நினைக்காத. உன்னுடைய மனதுக்குள்ள காம உட்பகைவனும் கோப வெங்கொடியனும் கனலோப முழுமூடனும் கடுமோக வீணனும் கொடு மதமென்று எம்பு துட்ட கண்கட்ட ஆச்சாரியம் கொலையென்று எம்பு பாதகனுமாம் இவ்வெழுவரும் இதற்கு உற்ற உறவான வேர்களும் பற்றிடாமல் இருந்தால் அது இந்த வீட்டுக்குள்ள உண்டான வெப்பநிலையை சரி செய்யும். அட்மாஸ்பரிக் வெப்பநிலை வந்து ரூம் வெப்பநிலையும் உன்னுடைய உடல் வெப்பநிலையும் பாதுகாப்பாக வைப்பதற்கு இந்த பயிற்சி தான் முதல் பயிற்சி அப்படின்னு சொல்லி இப்ப லேட்டஸ்டா ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னால ஒரு அறிஞர் கண்டுபிடிச்சிருக்கிறார். நம்ம முன்னோர்கள் இதை ரொம்ப செம்மையாக, நீ உன்னை பாதுகாத்துக்கொள், உன்னுடைய கோபத்தை அடக்கிக்கோ, உன்னுடைய காமத்தை அடக்கிக்கோ, நெறியான காமம் வாழ தவறு கிடையாது. உன்னுடைய காம கோபங்களை நீ அடக்கிக்கிட்டேன்னா உன்னுடைய உடல் பேலன்ஸ் ஆகும், உன்னுடைய உணர்வு பேலன்ஸ் ஆகும். பேரண்ட நாயகனை அடைவதற்கு அது அது லகுவாக இருக்கும். இப்போ உலகமயமாக்கல், தாராளமயமாக்கல் அதெல்லாம் வந்து நீ எதுல இருந்து ஆரம்பிக்கணும்னா ஆன்மீகத்திலிருந்து ஆரம்பிக்கணும். அது அரசியல் பேசி வாய்ஞானம் பேசி ஏதோ சட்டம் இயற்றி கொண்டு வரக்கூடியது இல்லை. ரமணர் வந்து பால்பிரண்டன் அப்படிங்கக்கூடிய ஒரு ஜெர்மன் நாட்டுக்காரர் ரமணர்கிட்ட வந்து மௌனம்னா என்ன, மௌன அமைதினா என்ன அப்படின்னு ரமணர்கிட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டார். நம்ம பாண்டிச்சேரியில வந்து மிருணாளினி அப்படிங்கக்கூடிய ஒரு அம்மையார் வந்து பாண்டிச்சேரி அரவிந்த ஆசிரமத்தை சரண் புகுந்து அந்த மௌன மௌனம்னா என்ன, யோகத்தினுடைய உச்சகட்ட பண்பு என்ன அப்படின்னு அவர் மூலமாக அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. அப்ப உலகமயமாக்கலும் தாராளமயமாக்கலும் எங்க தொடங்குது பாருங்க. பொருளாதார மயமாக்கல், இப்ப இந்த நாடு அந்த நாட்டுக்கு போகும்போது, அந்த நாடு இந்த நாட்டுக்கு வரும்போது, இந்த கலாச்சாரம் அதுல மெர்ஜ் ஆகும்போது, அந்த கலாச்சாரம் இங்க மெர்ஜ் ஆகும்போது பொருளாதார மயமாக்கல், உலகமயமாக்கல், தாராளமயமாக்கல் இயல்பா நடக்கும். அது ஆன்மீகத்துல தொடங்கட்டும்னு நம்ம அருளாளர்கள் அந்த வகையை வகுத்தார்கள். அதுபோக நம்மளுடைய நம்மளுடைய உடலை பண்படுத்துவதற்கு நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த வெப்பத்தை சரி செய்யணும் அப்படின்னு விவேக சிந்தாமணி அப்படிங்கக்கூடிய ஒரு நூல் ஒண்ணு சொல்லுது. அந்த நூல்ல என்ன பாடல் சொல்றாருன்னா, மூங்கிலில் பிறந்த முழங்குதி. மூங்கில்னா அவங்க எல்லாருக்கும் தெரியும், காத்தடிச்சா ஒரு மூங்கில் இன்னொரு மூங்கிலோடு உராய்வு செஞ்சிச்சுன்னா தீ பிடிச்சுக்கும்.
மூங்கிலில் பிறந்த முழங்குதி மூங்கின் முதலடி முறுக்குமா போல தாங்கும் சினத்தி தன்னுள்ளே பிறந்து தன்னுள்ளே கிளையெல்லாம் சாய்க்கும் ஆங்கு அதன் வெம்மை அறிந்தவர் சுமையால் அதனை உள் அடக்கவும் அடங்காது. ஓங்கிய கோபத்தீயினை ஒக்கும் உட்பகை உலகில் வேறுண்டோ. நீ உள்ள ஒரு பகைவன் இருக்கிறான், இந்த இந்த தீ கோபத்தீய நீ வந்து அடக்கன்னா மூங்கில்ல வந்து தீ பிடிச்சுக்கிடுச்சுன்னா மூங்கில் நான் அடக்கு அடக்குன்னு சொன்னா அது அடங்காது. அது இயல்பாக அந்த பிடிச்ச தீ பிடிச்சே எரிஞ்சிரும். அது மாதிரி உனக்குள்ள ஒரு காமத்தி கோமத்தி சினத்தி இதெல்லாம் பிடிச்சதுன்னா நீ அடக்கு அடக்குன்னு அடங்காது, அது ஒன்னையவே எரிச்சிரும். எப்படி மூங்கில் காட்ட மூங்கில்ல உராய்வை ஏற்படுத்தி அழிக்குதோ அது மாதிரி உனக்குள்ள ஏற்படக்கூடிய காமத்தி கோபத்தி சினத்தி இவைகள் உன்னை அழித்து விடும். அப்படி அழியாமல் பாதுகாப்பதற்கு சில பயிற்சி முயற்சிகள் நான் சொல்கின்றேன் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய அருளாளர்கள் சில பயிற்சி முயற்சி சொல்லியிருக்கிறாங்க. மாணிக்க வாசகரால் எழுதப்பட்டதை ஞானத்தாளிசை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எனக்கு சீர் தலை இலக்கணம் இலக்கியம் இது எதுவுமே தெரியாது. மாணிக்கவாசகருடைய பாடலோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது இது அந்த சீர்தலையோடு பொருந்தி வருவதாக இல்லை. ஆனாலும் மாணிக்கவாசகர் எழுதிய ஞானத்தாளிசை அப்படிங்கக்கூடியது ஒரு யோக நூலின் உச்சகட்டம். ஏற்கனவே அவர் அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு பாடல் யோக நூலின் உச்சத்தை பற்றி எழுதியிருக்கிறார். இப்ப இது ஒரு பன்னிரெண்டு பாடல் அதுல இருக்கு. அந்த மாணிக்கவாசக சுவாமிகளை அருள் செய்த ஞானத்தாளிசை அப்படின்னு ஒரு யோகம். யோகம்னா என்ன அப்படின்னா எங்கும் அகண்ட விஸ்வமாக பறந்திருக்கக்கூடிய அந்த சிவத்தை நமக்குள் கண்டு அனுபவிக்கக்கூடிய அனுபவமே யோகம். அந்த யோகத்தை அவர் சொல்லாரு, வந்து என்னை ஆட்கொண்டு உள்ளே புகுந்த விச்சைமால் அமுத பெருங்கடலே. எப்படிப்பட்ட பரம் எனக்குள்ள வந்து புகுந்தது அப்படின்னு சொல்லும் போது சொல்றாரு, வந்து என்னை ஆட்கொண்டு உள்ளே புகுந்த இச்சைமால் அமுத பெருங்கடலே மலையே உன்னை தந்தனை. பரம் வந்து யோகத்தினுடைய யோகம்னா என்ன அப்படின்னா, பரம் தன்னுடைய சீடனை தேர்ந்தெடுத்து அது தன்னையே கொடுக்கு. அது எப்படிப்பட்டது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது அது வந்து வந்து என்னை ஆட்கொண்டு உள்ளே புகுந்த இச்சை மால் அமுத பெருங்கடலே மலையே. கடலொப்ப நீளகலம் காண முடியாது, மலையொப்ப உயரம் காண முடியாத ஒன்று தான் ஆட்கொள்ளக்கூடிய உயிருக்கு இந்த கருணையை பண்ணுது. அப்படி பண்ணுனா என்னம்மா, நாங்க சாப்பிடுறோம், தூங்குறோம், நல்ல வித விதமா உடுத்திக்கிறோம், இனவிருத்தி பண்ணிக்கிறோம், எங்களுக்கு முடிஞ்ச எல்லா அனுபவத்தையும் அனுபவிக்கிறோம். அது எங்களுக்கு என்ன செய்யும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அது வந்து அந்த பரத்தை நீங்க உள்வாங்கிக்கிட்டீங்கன்னா அது வந்து கண்ணார அமுதக்கடல். அது வந்து உங்களுக்கு கண்ணுக்குள்ள மிளிரக்கூடிய அமுதக்கடலை உங்களுக்கு தரக்கூடியது. அமுதம் என்னமா செய்யும்? அது இனிப்புக்கு இனிப்பா இருக்கும், சுவைக்கு சுவையா இருக்கும். அது வந்து மிருது அப்படின்னா யமன் அப்படின்னு அர்த்தம். அமிர்து அப்படின்னா யமனை வெல்லக்கூடியது. நம்ம என்னதான் சாப்பிட்டாலும், என்னதான் தூங்கினாலும், என்னதான் உலகியல் அனுபவங்களை அனுபவிச்சாலும் நம்ம எல்லாருக்கும் மரணத்தை கண்டு ஒரு பயம் இருக்கு. அது யோகிகள் கூட பயப்பட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் மணிவாசகர் சொல்றாரு, மரணம் பயம் இவை இரண்டின் அச்சம் தீர்த்த கருணைக்கடலுக்கே சென்றுவதாய் கோத்தும்பி அப்படிங்கிறார். அப்ப ஊதுதல் அப்படிங்கக்கூடிய பயிற்சியை ஏற்கனவே கோத்தும்பில மணிவாசக பெருந்தகை வச்சிருக்கிறாரு. அந்த ஊதுதலை தனியாக ஒரு பன்னிரெண்டு பாடலில் ஊதும் பயிற்சியை பற்றி நமக்கு சொல்லித்தராரு. அந்த ஊதும் பயிற்சியினுடைய தன்மை வந்து ரொம்ப அதனுடைய நீள அகலம் காண முடியாது. ஏன்னா அமிர்தத்தை நமக்கு காட்டித்தரக்கூடிய அளவிற்கு அது மிக பெரிது. அந்த மிகப்பெரிய அந்த பயிற்சியை வந்து நமக்கு எப்படி சொல்றாரு அப்படின்னா, கண்ணார் முதலோய் கழலிணைகள் கண்டேன் கண்கள் கழிகூற எண்ணாது இரவும் பகலும் நான் அவையே எண்ணும் அதுவல்லால் மண்மேல் ஆக்கை விடுமாறும் வந்து உன் கலக்கே புகுமாறும் அண்ணா என்ன கடவேனோ அடிமை சால அழகுடைத்தே. இறைவன் எந்த மாதிரி எனக்குள்ள வந்து புகுந்தான் அப்படின்னு சொல்லும்போது, கண்ணார் முதலோய் கழல் இணைகள் கண்கள் கண் களி கூற. இந்த கண்ணுக்குள்ள இருக்கு பாருங்க, அந்த கண்ணுக்குள்ள ஒரு ரெண்டு வட்ட வடிவமான ஒரு முட்டை இருக்கு. அந்த முட்டைக்குள்ள ஒரு அருள் அனுபவம் வருது. அந்த அருள் அனுபவத்தை தான் இந்த பாடல்ல ஃபுல்லா வர்ணிச்சிருக்கிறாரு. நமக்கு அது கிடைக்கணும்னா எண்ணாது இரவும் பகலும் நம்ம என்ன வேலைனாலும் பார்க்கலாம். நீங்க சாப்பிடுங்க, தூங்குங்க, என்ன சந்தோஷத்தை உலகியல் சந்தோஷத்தை அனுபவிங்க. ஆனா உங்களுடைய எண்ணம் மட்டும் நீங்க அங்க வச்சுக்கோங்க. எண்ணாது இரவும் பகலும் அந்த கண் முட்டைக்குள்ள இங்க ஒரு அமுது சுரக்குன்னு சொல்றாங்களா, அந்த அமுது என்ன, அந்த அமுது என்ன, அந்த அமுது என்ன, அதை மட்டும் பத்தி சிந்திங்க. வேற சிந்தனையே வேண்டாம் உங்களுக்கு. அதை மட்டும் பத்தி சிந்திக்க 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 உங்களுடைய நினைவாற்றல் கூடும், உங்களுடைய உடம்புல உண்டான ஆற்றல் கூடும். அந்த ஆற்றல் வந்து உலகியல் போய் நம்மளை இழுத்துட்டு போய் கீழ்த்தரமா நம்மளை ஆக்காது, நம்மளை படிப்படியாக உயர்த்திட்டு போய் ஒரு ஞான அனுபவத்துக்கு கொண்டுட்டு போகும். அந்த க கண் இணைகள் கழிகூறும் அனுபவத்தை பற்றி விளக்குவது இந்த ஞானத்தாளிசையில ஒரு பனிரெண்டு பாடல்கள். ரொம்ப சிம்பிளான பாடல் தான். நம்ம அரிசிற்கடிநடியா என் சீர்கடிநடியான்னு நாளைக்கு நம்ம அதை விளக்கும் போது பார்க்கலாம். இன்னைக்கு பௌர்ணமி அதுமா வாசி பற்றி பௌர்ணமி அன்னைக்கு சிந்திச்சா நமக்கு இன்னும் கொஞ்சம் அருள் அனுபவம் சித்திக்கும் அப்படிங்கிறதுனால இன்னைக்கு வந்து நான் உங்களுக்கு எல்லாத்தையும் ஏற கட்டிட்டு வேற தாயுமான சுவாமிகளையும் திருக்குறளையும் வச்சுட்டு நான் இப்போ இதை எடுத்திருக்கிறேன். நாளைக்கு ஒரு பாடல் தாயுமானவரில் இருக்கு, அதை முடிச்சுட்டு திருக்குறள் நாளன்னைக்கு ரெண்டு பகுதியாகவும் அதை முடிச்சுட்டு நாம் வந்து ஞானத்தாளிசை ஒரு நாளைக்கு ஒரு பாடல், எப்படி நம்ம திருக்குறளை பத்து பாடல் சொன்னோமோ அது மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு பாடல் வீதமாக பன்னிரெண்டு தினங்களும் சொல்லிடுவோம். அதை அதை வந்து இப்போ நம்ம என்ன பேசுகிறோமோ அதை எழுத்தாக்கம் செய்யக்கூடிய அளவுக்கு ஏதோ கருவிகள்லாம் வந்துருச்சுன்னு சொல்கிறாங்க. அது மாதிரி எழுத்தாக்கம் பண்ணி புஸ்தகம் போடுறதானா எனக்கு நான் வந்து எந்த விதமான காப்பி ரைட்டோ எதுவுமே நான் கேட்க போகிறதில்லை. எந்த அன்பர்கள் நீங்கள் போட்டு யாருக்கு கொடுத்தானாலும் எப்படியோ ஒரு ஒரு வகையில் ஆன்மீகம் உலகமயமாகி தாராளமயமாகி பொருளாதாரத்தை உங்களுக்கு சீர்பட்டு உங்களுக்கு தந்ததுன்னா அதுவே என் நான் பெற்ற பயன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால் இப்போ இந்த ஞானத்தாளிசையினுடைய சிறப்பு பற்றி நாம் சொல்லும்போது இது இவ்வளவு தெளிவான சிறப்பானது அப்படிங்கிறத நீங்கள் முன்னால் புரிஞ்சுக்கோங்க. இந்த இந்த பகுதியை பற்றி சொல்லும்போது ஒரு பாடல், தனிப்பாடல் ஒன்று சொல்லுது. ஆரணம்கான் என்பர் அந்தணர், யோகியர் ஆகமத்தின் காரணம்கான் என்பர், காமுகர் காம நன்னூல் அது என்பர், ஏரணம்கான் என்பர் எண்ணர், எழுத்தென்பர் இன்பு, அதாவது இன்புலவோர், எழுத்தென்பர் இன்புலவோர், சீரணங்காய சிற்றம்பல கோவையை செப்பிடினே. இது ஒரு தனிப்பாடல். சிற்றம்பல கோவை அப்படிங்கிறது திருக்கோவையார் அப்படிங்கக்கூடிய ஒரு பகுதியை அதை பத்தி சொல்ல ஆரம்பிச்சோம்னா அது வேதத்தினுடைய சாரம். ஆரணம்கான் என்பர் அந்தணர், அந்தணர்கள்லாம் வேதத்தினுடைய ஒட்டுமொத்த சாரமே இந்த நானூத்தி நாற்பத்தி எட்டு பாடல்ல தான் இருக்குன்னு சொல்றாங்க அப்படின்னு ஆரணம்கான் என்பர் அந்தணர், யோகியர் ஆகமத்தின் காரணம்கான் என்பர். இந்த ஆகமங்கள்லாம் என்ன விளக்குதோ அந்த யோகத்தினுடைய உச்சகட்ட நிலையை பேசுவது இந்த திருக்கோவையார்னு சொல்லி யோகியர்கள் சொல்கின்றார்கள். காமுகர் காம நன்னூல் என்பர். இப்ப நம்ம திருவாசகத்தை கூட அப்படிதான் காம நன்னூல் அப்படிங்கிற மாதிரியே திருவாசகத்துக்கு விளக்கம் சொல்லக்கூடியவங்க இலங்கையிலிருந்து ஒரு பெரிய புலவர் நவநீத கிருஷ்ண பிள்ளை அப்படின்னு நான் நினைக்கிறேன் அவருடைய பெயர். அவர் வந்து இந்த திருவாசகம் முழுமைக்குமே காம நன்னூல் அப்படிங்கிற மாதிரி, காம நன்னூல்னா தன்னை தலைவனாகவும் இறைவியை இறைவனை தலைவியாகவும் தன்னை தலைவனாகவும் பாவித்துக் கொண்டு பாவனை பேசுற நூல் அப்படிதான் கா இதுக்கு விளக்கு எழுதியிருக்கிறாரு. இன்னும் நிறைய அன்பர்கள் இதே மாதிரி கண்ணோட்டத்துல தான் விளக்கு எழுதியிருக்கிறாங்க. ஆஹ் அது மாதிரி அந்த காமுகர் காம நன்னூல் என்பர். அவங்கெல்லாம் இது வந்து காமத்தை பற்றி பேசக்கூடிய நூல் என்பர். ஏரணம்கான் என்பர் எண்ணர். இது வந்து எண்ணர் கணக்கு எல்லாம் பார்க்கக்கூடியவங்க, இது ஒரு கணக்கு வரவு செலவு பத்தி பேசக்கூடிய நூல் அப்படின்னு சொல்லி ஏரணம்கான் என்பர் எண்ணர். எழுத்தென்பர் இன்புலவர். புலவர்கள் இது என்ன சொல்லுவாங்க, எழுத்து. அப்ப எண்ணும் எழுத்தும் கண்ணனத்தகும். இதுல எண்ணும் இருக்கு எழுத்தும் இருக்கு. எண் எனப்படுவது அந்த ஆ உ அப்படிங்கக்கூடிய நுட்பத்தை பற்றி பேசுவது எண்ணும் எழுத்தும். ஆ ஊங்கிறது என்ன அப்படின்னா அகரகலை உகரகலைன்னு இரண்டு கலை பற்றி சொல்றோம். ஏற்கனவே அகரம் உகரம்னா என்னன்னு உங்களுக்கு தெரியும். அந்த அகரத்தையும் உகரத்தையும் பேசக்கூடிய நூல் இது அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து மணிவாசகர் எழுதிய சிற்றம்பல கோவையாருக்கு மட்டும் இல்லை, திருவாசகத்துக்கும் இது பொருந்தும், ஞானத்தாளிசைக்கும் இது பொருந்தும். அவ்வளவு சிறப்பு பொருந்தியது இந்த நூல். இதை பற்றி இன்னும் நிறைய சொல்லணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு பாடல்ல ஒரு பதினைந்து நிமிட நேரம்னாலும் நம்ம அதை அதை பற்றி சிந்திக்கலாம்.